எக்ஸாம் படிச்சிட்டிங்களா? யார் படித்தா அப்படின்றீங்களா? ம் இல்லை, மைண்ட் வாய்ஸ் கேட்குது, அதான் கேட்குறேன். ஒன்றும் இல்லை, நம்ம இந்த சம்மை பார்க்கலாம். இந்த சம்மை பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற செங்குத்து வடிவத்திற்கு மாற்றுக. செங்குத்து வடிவம் வந்து எல்லாருக்குமே கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் திருப்பி ரெப்படேஷன் பண்ணுறேன். X cos alpha plus y sine alpha equal to P அல்லது பி டேஷ் எப்படின்னாலும் வச்சுக்கலாம். நம்மளுடைய கணக்கில் பாருங்கள், எல்லாத்துக்குமே மைனஸ் வந்து டோட்டலாக போடுறேன். ஏன்னு கேட்டால் root three x plus y equal to minus ஃபோர்னு கொண்டு வரோம். ஆனால் ப்ளஸ் ஃபோர்னு தான் இருக்கணும். ஸோ டோட்டலாக மைனஸால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணின பிறகு நான் வந்து டிவைட் பண்ணேன். இதை கீழே டிவைட் பண்ணிக்கிறேன். என்ன கிடைக்கிது? காஸ் ஆல்ஃபா வந்து minus root three by two, sine alpha வந்து one minus one by two, இந்த பி வந்து four by two. Four by two என்ன? டூ. ஓகே. இப்போ காசுக்கும் சைனுக்கும் ரெண்டுக்குமே மைனஸ். இது எந்த குவாட்ரண்டில் இருக்கும்? இங்கே எல்லாருமே ப்ளஸ்ஸு, இங்கே சைனும் கொசிக்கனும் தான் ப்ளஸ்ஸு, இங்கே டேனும் காட்டும் தான் ப்ளஸ்ஸு, இங்கே காசும் சீக்கனும் தான் ப்ளஸ்ஸு. இந்த இடத்துல ரெண்டு மைனஸ் இருக்கும். இது தேர்டு குவாட்ரண்ட்டில் வருமா? இரநூத்தி பத்து, ஏழு பை பை ஆறு அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்துச்சுன்னா இந்த இடம் சரியாக இருக்கும். So x cos alpha plus y sine alpha equal to ரெண்டு, இந்த ஆன்சர். ஓகேவா? இந்த சம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆறு புள்ளி இருபது. நீங்கள் ஆறு புள்ளி முப்பத்தெட்டு கேட்டீங்க. ம் ஆறு புள்ளி முப்பத்தெட்டு பாருங்கள். பார்க்குறீங்களா? இந்த சம் தான். A x square plus two h x y plus b y square plus two g x plus two f y plus c equal to zero. இந்த இதுக்கு நேராக இல்லதெல்லாம் எழுதணும்.
ஏக்கு நேரம் என்ன? லாம்டா. பிக்கு நேராக டுவெல். ரெண்டு ஹெச்சுக்கு நேராக மைனஸ் டென். ஸோ ஒரு ஹெச்சுக்கு நேராக மைனஸ் ஃபைவ் வந்துடும். டூ ஜி வந்து அஞ்சு. ஸோ ஒரு ஜி வந்து ஃபைவ் பை டூ. ரெண்டு எஃப் வந்து பதினாறு, மைனஸ் பதினாறு. ஸோ ஒரு எஃப் வந்து மைனஸ் எட்டு. சி வந்து மைனஸ் மூணு. இந்த மதிப்புகளை இரட்டை நேர்கோட்டில் நம்ம பிரதியிடணும். So A B C plus two F G H minus A F square minus B G square minus C H square equal to zero. அந்தந்த ஈக்குவேஷன்ஸை அதாவது அங்கங்கே புட் பண்ண பிறகு எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணும்போது லேம்டாக்கு எவ்வளோ மதிப்பு வருதுன்னா ரெண்டுன்னு வரும். நான் எதெல்லாம் பாக்ஸ் கட்டுறேனோ அந்த பாக்ஸ் வந்து அவசியம் எக்ஸாம் ஹாலில் இருக்கணும். இந்த இருந்துட்டாவே ஓரளவுக்கு மதிப்பெண் கொஞ்சம் கொடுக்கப்படும். அடுத்து தேவையான சமன்பாடுன்னு சொல்லிட்டு லேம்டா கண்டுபிடிச்ச பிறகு ரெண்டுன்னு போட்டு இதோட முடிஞ்சிருச்சு. ஒரு போர்ஷன் முடிஞ்சிருக்கு. ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸில் ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் மைனஸ் டென். அந்த நம்பர் என்ன? Minus six minus four. So அந்த இதில் பை டூ பை டூன்னு போடுறோம். ஆனால் நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஏதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்மை மல்டிப்ளை பண்ணும்போது டூ எக்ஸ் ஸ்கொயர்னு வரணும். ஸோ ஏதாவது ஒன்று அடிக்காமல் வச்சுக்கணும். வச்சாதான் எக்ஸ் ஸ்கொயர் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். Plus C one plus C டூன்னு வந்துடும். இப்போ இதை ஃபுல்லாக அப்படியே மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இடது பக்கம் இருக்கிறதுல ஃபஸ்ட்டு மூணு டேர்ம் கிடச்சிரும். இந்த டேர்மை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். அப்போ ஒரே மாதிரியான கெழுக்களை சமப்படுத்த, அது என்ன? எக்ஸ் ஒய் கெழுக்களை சமப்படுத்த அப்படின் பொழுது இந்த ஆன்சர் வரும். இப்போ சி ஒன் வந்து மூணு, சி டூ வந்து மைனஸ் ஒன்று. இப்போ சி ஒன் சி டூ இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேம் வந்து இந்த இடத்துல இருக்கிற டேம், இந்த இடத்துல இருக்கிற டேம், அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் த்ரீன்னு வரும். தனித்தனி சமன்பாடுகள் செய்கிறப்ப அது ரெண்டையும் சால்வ் பண்ணணும். இந்த ரெண்டையும் சால்வ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. இங்கே என்ன இல்லை? ரெண்டு இல்லை. ஒரு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி ரெண்டையும் சால்வ் பண்ணணும். ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அனதர் ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னா H F minus B G divide by A B minus H square G H minus A F by A B minus H ஸ்கொயர்ன்ற formula செய்யலாம். ஆனால் நீங்கள் கேன்சலேஷன் பண்ணால் தான் ரொம்ப ஈஸி. அடுத்து tan theta equal to tan theta equal to நமக்கு தெரியும், மேலே வந்து பேரலல் லைனும் கீழே வந்து ஸ்ட்ரைட் லைனும் பெர்பெண்டிகுலர் லைனும் வரும். So two H square minus A B divide by A plus B. இந்த சம்மில் tan inverse of one by high seven அப்படின்ற ஆன்சர் வருது. இது கட்டம் இருக்கணும், இந்த ஃபார்முலா வந்து கட்டத்தில் இருக்கணும்.
எக்ஸ் ஒய் மைனஸ் பத்து கமா மைனஸ் ஏழு பை ரெண்டு. இந்த ச இந்த ஆன்சரும் கட்டத்தில் இருக்கும். இந்த கணக்கு ஒரு அஞ்சு மார்க், ரொம்ப முக்கியமான சம். ஓகேவா? Thank you.